அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புட்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுக்கும் உணவளித்து கொடுக்கிறவர்களும் உணவை கொடுத்த பேரன்பர்களுக்கும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மில்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்தத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமாய் என்றென்றோது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னென்னைக்கும் வேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்தே உய ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மாயாச்சு. ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
உங்க பேர் என்ன அப்படி?
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் நண்பர் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் மருமகன் அருண் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் வள்ளிமயில் கணேஷ்குமார் அவர்களின் பிறந்தநாள் என்று வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் வள்ளிமயில் கணேஷ்குமார் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் பாடலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டி கே புரம், எத்திராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை, மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க், அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு எத்திராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் நண்பர் அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு வள்ளிமயில் கணேஷ்குமார் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் வள்ளிமயில் கணேஷ்குமார் அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். மற்றும் பாடலிங்கம் ஐயா குடும்பத்தார்கள் விகேபுரம் மற்றும் மகாலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவரது தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்களின் மருமகன் அருண் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் வைப்பார்னு சொல்லி வேண்டி கொடுக்குறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வரை வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானம் வாங்கி பயனடைங்க. முருகா.
பூசாண்டி தம்பி.
துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அண்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க? அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு? எங்கம்மா அது எங்க இருக்கு? தச்சநல்லூரா? என்ன செய்யுது அவங்களுக்கு? சரி சரி. தினமும் உண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை என்ன ரெண்டு வகை சாதம் கஞ்சி உண்டு வாங்கிக்கோங்க. அப்படின்னு அவளுங்க வாங்கினவங்க
இந்த பக்கம் வாங்கம்மா, கல்லுக்கு இந்த பக்கம் வாங்க.
இதை எடுத்து அங்கே தள்ளி வைங்க.
இந்த பக்கம் வந்து பாத்திரத்தை மூடுங்க.
பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துருங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூசஸ் புலம்புல மற்றும் உயர்திரு நண்பர் அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் மகாலிங்கண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய் மற்றும் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் மற்றும் பாடலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வி கே புரம் மற்றும் வள்ளிமயில் கணேஷ்குமார் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உள்ள வரிசைக்கு போங்க. இல்லைங்க, ரெண்டு நிமிஷம் இருங்க. அம்மா.
மற்றும் அருண் நண்பர் அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் மகன் மருமகன் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் மருமகன் அருணண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை பஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இது அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்கள் நடைபெற அன்னதானம் அந்த குருநாதன் கொடுக்குறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா. நீங்க யாருமா?
நான் பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
வேண்டாம், ரெண்டு மூணு கொடுக்குறாங்கல்ல. அவ்வளவுதான் சாப்பிடுவோம். ஒண்ணு ஒண்ணா அங்க இருந்து வராங்க. பாயாசம்லாம் கிடையாதுமா. ஆஸ்பத்திரியில நோயாளி போட்டுட்டு பாயாசம் கேட்க முடியும்.